Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் தேங்காயுடன் ஒரு கப் பால் சேர்த்து முற்றிலும் புதுமையான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் இது மாதிரி நீட்டு வாக்கில் மெலிசாக கீறி எடுத்துருக்கேங்க. இதே நீங்கள் துருவி கூட ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கங்க. எந்த கப்பில் தேங்காய் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற அளவுகளும் அளந்து சேர்க்கணும். அதனால் தேங்காவை இது மாதிரி கொஞ்சம் பெரிய கப்பிலே அளந்து சேர்த்துக்கங்க. இப்போ அளந்து எடுத்த தேங்காய் எல்லாத்தையும் ஒரு ஃப்ரை பேனில் மாற்றிக்கலாம். நான்ஸ்டிக் ஃப்ரை பேனாக எடுத்துக்கங்க, இல்லை அடி கனமான கடாயை எடுத்துக்கங்க. அப்போ தான் பாலில் வெந்து வர பார்த்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், ஒரு கப் தேங்காய் எடுத்தும் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பாலை ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். நம்ம சேர்த்த பால் நல்லா வற்றி வரணும். தேங்காவும் அந்த பால் நல்லா உறிஞ்சி கொஞ்சம் சாஃப்டாகும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆனதில் பால் எல்லாத்தையும் உறிஞ்சி தேங்காய் கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு பால் நல்லா வற்றி கொஞ்சம் இருக்கட்டும். அப்போ தான் சேர்த்து அரைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் பத்து பாதாம் பத்து முந்திரி சேர்த்து நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப பவுட்ரு பதத்துக்கு இல்லாமல் இது மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பாலில் வேக வச்ச தேங்காய் எல்லாத்தையுமே பாலோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இந்த பாலோடு வேக வச்ச தேங்காய் அரைக்க பார்த்தே கரெக்டான டெக்சரில் வரும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ இந்த தேங்காவை அப்படியே நம்ம வேக வச்சோம்ல அதே வாணல்லே மாற்றிக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து எல்லாத்தையுமே வாணலில் மாற்றிக்கங்க. மாற்றி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நம்ம தேங்காவை பால் ஊற்றி அரைச்சிருக்கோம். தேங்காவிலையும் ஆல்ரெடி பால் பிரிஞ்சு வரும். அதனால் நீங்கள் நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டுனிங்கன்னா அதில் இருக்க எக்ஸ்ட்ரா பால் பூரா நல்லா வற்றி கொஞ்சம் திக்காகணும். அப்போ தான் சர்க்கரை சேர்த்து கலக்க பார்த்து அதிகமாக ஈரப்பதம் இல்லாமல் நல்லா திக்கான பதத்துக்கு கிடைக்கும். பாருங்கள், அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டினிங்கன்னா அதில் இருக்க எக்ஸ்ட்ரா பால் பூரா நல்லா வற்றி கொஞ்சம் ட்ரையாக திக்காக இருக்குது. இப்போ இதோட ஒரு கப் தேங்காய் எடுத்தோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை. நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். சர்க்கரை சேர்த்ததுமே கொஞ்சம் இலகி வரும்.
இப்போ அதையும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் தேங்காவோட கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு சர்க்கரையோட ஈரப்பதமும் வற்றி வந்ததும் இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த பாதாம் முந்திரி பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா திக்கான பதத்துக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா சுழண்டு வரும். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு நெய் துளி கூட தேவையில்லைங்க. அப்படியே பேனில் ஒட்டாமல் நல்லா திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ கைகளை தண்ணியில் நனைச்சிட்டு அதுலேருந்து எடுத்து இது மாதிரி உருட்டி பாருங்கள். நல்லா ஒன்று சேர்த்து உருண்டையாக உருண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. அதிக நேரம் எடுக்காதுங்க. வெறும் பத்து நிமிஷத்துக்குள்ளே பாலுடன் தேங்காய் சேர்த்து முற்றிலும் புதுமையான ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. இது மாதிரி நெய் தடவுன பிளேட்டில் மாற்றிட்டு இதை அப்படியே ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி ஸ்கொயர்ஸாக ஈவனாக சமன்படுத்திட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும். அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ நல்லா ஆறிடுத்து ஆறின பிறகு இதை கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நீட் நீட்டாக குறுக்கால கட் பண்ணுறேங்க. சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கிடைக்கும். கட் பண்ண பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் மூணே பொருளை வச்சு நெய்லாம் சேர்க்காம முற்றிலும் புதுமையான சுவையில் சாஃப்டான சுவையான பர்ஃபி ரெடி. அதுவும் தேங்காய் பாலில் சேர்த்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு வாரம் வெளியே வச்சு சாப்பிட்டாலும் நல்லா அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.